ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் வந்து கலாஸ் கிச்சன். என்னோடய ஃபஸ்ட்டு ரெசிபி என்னென்னா, சிறுதானிய மாவு வந்து தோசை எப்படி ஊற்றுறதுன்னு சொல்லி நான் வந்து இன்றைக்கி வீடியோ வந்து அப்லோட் பண்ண போகிறேன். சிறுதானிய மாவு வந்து நம்மளுக்கு ரொம்பவே நல்லது. என்னென்னா நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, கேழ்வரகு, கம்பு, சோளம், தினை எல்லாமே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். குதிரைவாலி நிறையா வந்து நான் இதை ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட என்னென்ன சிறுதானியங்கள்லாம் இருக்குதோ அதெல்லாம் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை சிறுதானியம் வந்து சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்பவே நல்லது. என்னென்ன இதில் வந்து சத்துக்கள்லாம் இருக்குது அப்படின்னா, இரும்பு சத்து இருக்குது, கால்சியம் சத்து இருக்குது, புரதச்சத்து இருக்குது, வைட்டமின் ஏ, வைட்டமின் பி எல்லாமே வந்து இதில் இருக்குது. இதனால் வந்து நம்ம உடல் எடையை வந்து குறைக்கலாம், நம்மளோட ரத்த சோகையை வந்து நம்ம கண்ட்ரோல்குள்ளே கொண்டு வரலாம், நம்மளோட மலச்சிக்கல் வந்து சரியாகும். முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னென்னா, நம்ம வந்து வெயிட் லாஸ்க்கு இதை வந்து ரொம்பவே யூஸ் ஆகும். இதை நாங்கள் டெய்லி லைஃப்பில் டெய்லி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் வந்து இதை இந்த வீடியோவை பார்த்து இந்த தோசை சுட்டு நீங்களும் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களோட லைஃப்லேயும் ஒரு சேஞ்ச் கண்டிப்பாக நடக்கும். வாங்க இப்போ எப்படி நம்ம சிறுதானிய மாவு அரைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம்.
இப்போ நான் வந்து இந்த டம்ளரில் தான் அளவு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் எந்த டம்ளரில் வேணாலும் அளவு எடுத்துக்கலாம். டம்ளர்லேயும் அளவு எடுக்கலாம், இல்லை நம்ம பவுலில் அளவு எடுக்கிறனாலும் அளவு எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் உளுந்துக்கு அஞ்சு டம்ளர் சிறுதானியம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் அந்த ஒரு டம்ளருக்கு இந்த வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். நான் நைட்டே சோக் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி சிறுதானியம் இதில் வந்து நான் வந்து அஞ்சு வகையான சிறுதானியம் கலந்துருக்கேன். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ எல்லா சிறுதானியமுமே நீங்கள் கலந்துக்கலாம். தெனை, கம்பு, ராகி, ச சோளம், வெள்ளை சோளம், அப்புறம் வரகு எல்லாமே கலந்துக்கலாம். உங்கள்கிட்ட என்னென்ன சிறுதானியம் இருக்கோ எல்லாமே கலந்துக்கலாம். ஏதாவது அஞ்சு டம் அஞ்சு டம்ளருக்கு அளவு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த டம்ளரில் அஞ்சு டம்ளர் அளவுக்கு எல்லா சிறுதானியங்களையும் அளவெடுத்து போட்டுடலாம். இதையும் நான் நைட்டே வந்து ஊற வச்சு வச்சுக்கிட்டேன். மினிமம் சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து ஊற வைக்கணும். நான் நைட்டே வந்து சோக் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வாங்க எப்படி மாவு அரைச்சிட்டு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து உளுந்தை அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. உளுந்து வந்து நல்லா வலுவலுன்னு அரைக்கணும். நெரு நெருன்னு அரைக்கக்கூடாது, நல்லா வலுவலுன்னு அரைக்கணும். உளுந்தை அரைச்சி எடுத்து வச்சாச்சு. அடுத்து நான் வந்து சிறுதானியத்தை வந்து கிரைண்டரில் போட்டிருக்கேன். ஆன் பண்ணிக்கலாம். இந்த சைடில் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து விடுங்க, அங்கங்கே போய் நின்றுக்கிறோம்.
வாங்க அரைச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து சிறுதானிய மாவை அரைச்சாச்சு. பார்த்திங்களா, நல்லா வலுவலுன்னு அரைக்கணும். நெரு நெருன்னு இருக்கக்கூடாது, நல்லா வலுவலுன்னு அரைக்கணும். நல்லா வலுவலுன்னு இருக்கணும். தண்ணி ஊற்றி, கம்மியான தண்ணி ஊற்றி அரைங்க. நம்ம ஊற வச்ச தண்ணி ஊற்றி தான் எப்பயுமே அரைக்கணும். நீங்கள் நார்மல் தண்ணி, நல்ல தண்ணி ஊற்றியும் அரைக்கலாம். இருந்தாலும் நம்ம ஊற வச்ச தண்ணியை ஊற்றி நம்ம அரைக்கிறது தான் நம்மளுக்கு எப்பயுமே ஹெல்த்தியான ஒன்று. இப்போ நம்ம மாவு அரைச்சிட்டு வந்துட்டேன். இதுக்கு வந்து நான் வந்து இந்து உப்பு போடுறேன். இந்து உப்பு வந்து நீங்கள் கம்மியான அளவு உப்பு போட்டாலே வந்து கரெக்டாக இருக்கும். இதுவே வேறு கல் உப்பு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் நிறையா போட்டுக்கலாம். நான் இந்து உப்புங்கிறதுனால இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். இந்து உப்பு வந்து இந்த அள இந்த கலரில் தான் இருக்கும். நீங்கள் கல் உப்பு போட்டு மாவை கரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்பவே வந்து தோசை நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த மாவை நல்லா கலந்துக்கலாம். நல்லா கையை வச்சு மாவை வந்து கலக்கணும். இந்த மாதிரி இந்த ரொட்டேஷனில் வந்து மாவை கலக்குங்க. நல்லா அடித்து கலக்குங்க. அப்போனா தான் நம்மளுக்கு வந்து தோசை நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வரும். நீங்கள் மாவு அரைக்கும் போது ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நான் சொல்ல மறந்துட்டேன். ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நல்லா இப்படி அடித்து மாவை வந்து பிசையணும். நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா அடித்து மாவு பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும் தோசை. இது வந்து ஒரு ஆறு மணி நேரம் புளிக்கணும். ரொம்ப நேரம் புளிக்க வச்சிடாதீங்க. அப்புறம் ரொம்ப புளிக்கிற மாதிரி இருக்கும். நம்மளால் ரொம்ப நாள் வச்சு தோசை ஊற்ற முடியாது. ஒரு ஆறு மணி நேரம் மட்டும் புளிக்க வச்சுட்டு எடுத்து நல்லா நீங்கள் கையை வச்சு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு ஒன் வீக் வரைக்குமே நல்லாயிருக்கும் தோசை. நம்ம அடுத்து தோசை சுட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாவு அரைச்சது எப்படி நல்லா புளிச்சு வந்திருக்குதுன்னு. ஆறு மணி நேரம் புளிக்க வச்சோடனே இந்த மாதிரி ஆகிடும். நம்ம நல்லா இப்படி பெரிய பாத்திரத்தில் நீங்கள் மாவு வந்து எடுத்துக்கோங்க. பெரிய பாத்திரத்தில் மாவு அரைச்சாதான் இப்படி நம்மளுக்கு பொங்கி வரும்போது நம்மளுக்கு கீழே விழுகாமல் இருக்கும். பொங்கி வந்தால் கீழே விழுகாமல் இருக்கும். இப்படி நல்லா ஒன்று போல் கரைச்சி வச்சுக்கோங்க. இல்லைன்னா உளுந்து பூரா மேலே இருக்கும், அரிசி மட்டும் கீழே இருக்கும், சிறுதானிய அரிசி மட்டும் கீழே இருக்கும். அதனால் இப்படி ஒன்று போல் கலந்துருக்கணும். கலந்துட்டு நாம் எப்படி தோசை சுடுறதுன்னு பார்ப்போம். தோசை நம்மளுக்கு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நம்ம இந்த சிறுதானிய தோசைக்கு வந்து எப்படி ஈஸியாக சட்னி அரைக்கலாம்னு நான் சொல்ல போகிறேன். இது வந்து ரொம்ப சிம்பிளான சட்னி. இது நம்ம ரெண்டு மூணே மூணு வெங்காயம் எடுத்துக்கலாம், ஒரு நாலு தக்காளி எடுத்துக்கலாம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை போடுறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் யூனிக்கான டேஸ்ட் வந்து கிடைக்கும். நாலு வெள்ளைப்பூடு எடுத்துக்கலாம், ஒரு அஞ்சாறு மிளகா எடுத்துக்கலாம். அவங்கவுங்க வர மிளகா, நீங்கள் என் உங்களுக்கு என்னென்ன அளவு காரம் பிடிக்குமோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் வர மிளகா சேர்த்துக்கோங்க. வாங்க இப்போ எப்படி சட்னி அரைக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இங்கே இருக்கிற ஒரு ஒரு இன்க்ரீடியன்ஸாக போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் காயணும், எண்ணெய் காயட்டும்.
ம் ஃபேஸ் காட்டுறேன். ம் ம்
கொஞ்சம் எண்ணெய் காய்ஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் நான்ஸ்டிக்கில் யூஸ் பண்ணுறேன். நான்ஸ்டிக்கில் எப்பயுமே வந்து நீங்கள் வுட்டில் இருக்கிற மாதிரி கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப நாள் லைஃப் கொடுக்கும்.
திரும்ப திரும்ப.
கொஞ்சம் தெறிக்கும். இப்போ நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸுமே போட்டுக்கலாம்.
இப்போ இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க.
வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து வதங்கினா போதும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. எப்பயுமே சட்னிக்கு வந்து ரொம்ப வதக்கக்கூடாது. நம்ம பிரியாணி இந்த மாதிரி ஐட்டமுக்கு மட்டும்தான் நல்லா வதக்கணும். சட்னிக்கெலாம் கொஞ்சம் எயிட்டி பர்சன்டேஜ் வதக்கினா போதும். இங்கே கிட்ட வந்துட்டாங்க. இந்த வீடியோ எடுக்கிறது வந்து என் பொண்ணு.
நெக்ஸ்ட் வந்து நம்ம பூண்டு போட்டுக்கிட்டாச்சு. இப்போ நல்லா வதக்கிக்குவோம்.
நெக்ஸ்ட் இப்போ தக்காளி போடுறோம். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகாவை நல்லா பிச்சு பிச்சு போடுங்க.
வரமிளகாய்.
இப்போ நல்லா வதக்கிக்கோங்க.
எப்பயுமே சட்னி வதக்கும் போதே நம்ம வந்து சால்ட்டு சேர்த்துக்கணும். சால்ட்டு வந்து எப்பயுமே நம்ம கல் உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்த்தியும் கூட, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கல் உப்பு தான் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். வதக்கும் போதே வந்து எப்பயுமே நம்ம வந்து சால்ட் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம சால்ட்டு போட்டுடலாம். நான் வந்து இந்து உப்பு சேர்க்குறேன். இந்து உப்பு எப்பயுமே கம்மியான அளவு தான் சேர்க்கணும். அதிகமான அளவு சேர்த்துட்டீங்க அப்படின்னா உப்போட அளவு வந்து கூடிடும். அதனால எப்பயுமே கம்மியாக சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைன்னா சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம சேர்த்தாச்சு. முதல் ரெண்டு கையளவு ராக் சால்ட் சேர்த்துக்கோங்க.
உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டே வந்து பொட்டுக்கடலை சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்றி சட்னி வச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த தோசையை பிக்கலாம், சாப்பிடலாம். செம செம்மையாக இருக்குது. இந்த ஹெல்த்தியான தோசையை நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். Ultimate super. ம் வீட்டில் எல்லாருமே தோசை சுட்டு சாப்பிட்டாச்சு. ரொம்ப நல்லா இருக்குது. என் ஹஸ்பண்ட் ரொம்ப சந்தோஷப்பட்டார் நல்லா இருக்குதுன்னு. என் என் என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ நிறைய ஹெல்த்தி ஃபுட்ஸ் வந்து என்னோடய வீடியோ வரப்போகுது. ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.